கர்த்தர் உங்களுக்கு மீண்டும் நினைப்பூட்டுகிறார். நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்டு தேவனுடைய நாமத்தை அறிவிக்கிற, தேவனுக்கு பிரகாசிக்கிற தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளை. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவரை பார்த்து கூப்பிட, அவன் நீ கற்பாறை. அல்லேலூயா, அல்லேலூயா. கற்பாறை யார் அடிச்சாலும் உடையாது. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. கற்பாறை யார் நவட்டினால் நவட்ட முடியாது. அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் பாருங்க, கேள்வியோடு இருந்த ஆழத்தில் அமிழ்ந்து போன கண்ணீரோடு நின்ற பேதுருவை பார்த்து தான் சொல்லுற, நீ ஒரு கற்பாறை. அல்லேலூயா, அல்லேலூயா. அருமையான சகோதர சகோதரி, கர்த்தர் உன்னை பார்த்து இந்த மத ஞாயிற்றுக்கிழமை கர்த்தர் உன்னை பார்த்து கூறுகிற, நீ ஒரு கற்பாறை. அல்லேலூயா, அல்லேலூயா. என்ன சொல்லப்பட பாஸ்டர், நாங்க மனுஷன் மனுஷியாக்கன்னு சொல்லிடாதீங்க. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்க பேர் சொல்லி அழைக்கப்பட்ட பேதுருவாய் உருமாற்றப்பட்ட கற்பாறைகளா இருக்கிறீங்க. அல்லேலூயா.